சென்னை புறநகர் பகுதியான வானகரம் இயேசு அழைக்கிறார் இல்லத்தில் AICCC இரண்டாவது மாநில மாநாடு பேராயர்கள் மோகன்தாஸ் மற்றும் மதன் இமானுவேல் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு இறைவார்த்தை டாக்டர் பால் தினகரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்பு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மாண்புமிகு அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சர்.
அனுப்பி வைத்தபடினால் ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே போதகர் மாநாட்டுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து திரண்டு வந்திருக்கிற ஆண்டவரே அன்பான போதகர்களுக்காக, பேராயர்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.